ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக இந்த 79வது சுதந்திர தின விழாவிற்கு, சுதந்திர தின விழா நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. அதிலே ஆரம்பமாக வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக, கிராத் ஓதி துவங்கி வைப்பதற்காக மௌலவி ஆரிஃப் உஸ்மானி hajrath அவர்களை கிராத் ஓதுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم، ليغفر لك الله ما تقدم ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஜஸாக்குமுல்லாஹு அஹ்ஸனல் ஜஸா. அடுத்தபடியாக வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக மௌலானா மௌலவி பீர் முகமது சதகி hajrath அவர்களை வரவேற்புரை நிகழ்த்துமாறு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا شفيعنا وعلى مولانا محمد وآله وصحبه وسلم. على سلطان إبراهيم إسماعيل خير البرية انتما. الحمد لله. நமது இந்திய தாய் திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழாவிற்கு இந்த ஒரு அழகிய சலாமத் நிறைந்த தாருல் அமான் என்று சொல்லக்கூடிய சாந்த பூமியில் வாழச் செய்த அந்த அல்லாவிற்கே எல்லா விதமான புகழும் நன்றியும் காணிக்கைகளும் உரித்தாகுக. முதலாவதாக அவனுக்கு நான் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். காரணம், ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு சுதந்திரம், ஒரு மகத்தான ஆழமான பாதுகாப்பு, ஒரு பேர் அமைதி என் அனைத்துமே நமது நாட்டிலே ஒருங்கிணைத்து பார்க்க முடியும். அந்த ஒரு சூழ்நிலை இந்த பரந்த உலகத்திலே வேறு எந்த மண்ணிலும் பார்க்க முடியாது. ஒரு இந்தியனாக இருந்து நாம் தாய் திருநாடாக இதை பார்க்கிறேன், ஒரு இஸ்லாமியனாக இருந்து இதை தந்தை நாடாக பார்க்கிறேன். நம்முடைய நம்பிக்கை, மத நம்பிக்கை, அஹபத்தல்லாஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இலா அருதில் ஹிந்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இந்திய திருநாட்டில் தான் இறக்கினான், சரந்தீப்பில். அந்த அடிப்படையில் இது நம் இந்திய குடிமகன் என்ற அடிப்படையிலே தாய் திருநாடு, மத அடிப்படையில் இது நம் தந்தை திருநாடு. எனவேதான் முதல் மனிதனுடைய சந்ததிகள் வளர்ந்த பூமி என்பதால் இங்கு பல்வேறுபட்ட நிறம், இனம், மக்கள் இருக்கிறார்கள். ஆதம் நபி 7 வகையான பூமியின் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார். எனவே இங்கே பல நிறத்தவர்களும் இனத்தவர்களும் குணத்தவர்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்குண்டான சாத்தியக்கூறு எப்படி ஏற்பட்டதென்றால் இந்த ஆதி மனிதரை வைத்துதான். நம்முடைய தொப்புள் குடி உறவுகளும் மூத்த குடி என்று சொல்லக்கூடிய பேச்சுக்களை அதிகமாக சொல்வார்கள். உலகத்திலேயே இந்த பேச்சு எங்கும் இல்லை, நமது நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. மூத்த குடி மக்கள். ஏன் இந்த வார்த்தை வந்ததுன்னு சொன்னால், உலக வரலாறே இந்தியாவில் இருந்துதான் தொடங்குகிறது. எனவேதான் பல ஜாதிகளும் இனங்களும் பல மதத்தவர்களும் சிந்தனைகளும் கோட்பாடுகளும் வந்தாலும் கூட, நம்முடைய நாட்டுக்கு அந்நியப்பட்ட எத்தனை சிந்தனைகள் வந்தாலும் இதை ஒரு தாயின் கர்ப்ப அறை போன்று இந்த இந்தியா வரவேற்றுக் கொள்கிறது. வந்த இழுத்து கொண்ட மக்கள் அந்த சிந்தனை இந்திய மண்ணுக்கு ஏற்றாற்போல் மாறிவிடுகிறது. எனவே தான் இங்கு மாலியமும் கிறிஸ்துவமும் Islam உம் கம்யூனிசமும் எல்லாம் வேறுபட்ட கொள்கைகள், ஒவ்வொன்றும் வேறுபட்டவை. ஆனால் நமது நாட்டினுடைய பன்முகத்தன்மை அனைத்தையும் உள்ளிழுத்துக் கொள்கிறது. காரணம், மூத்த குடி முதல் குடி நமது இந்திய திருநாட்டில் தான் ஏற்பட்டது என்பதை நாம் அறிவுபூர்வமாகவும் மார்க்க ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவுமே ஏற்றுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். லைன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நான் மேலும் அதிகப்படுத்துவேன். இந்த நாட்டிலே இவ்வளவு சலாமத்தான அமைதியான நாட்டிலே வாழ செய்த அல்லாஹ்விற்கு முதலில் நான் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா இந்த பாதுகாப்பு உணர்வை நமக்கு அதிகப்படுத்தி தருவானாக. அதிலும் சேஃபஸ்ட் ஜோனாக நமது தமிழ்நாடு இருப்பது, கேரளா இது போன்ற ஏரியாக்கள் இருப்பது இன்னும் அல்லாஹ்விற்கு நாம் சுக்குர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், ஜமாத் உலமாவுடைய தலைமை பீடங்கள் மற்றும் நிர்வாகிகள், நமது சகோதரர்கள், கம்பத்தினுடைய நமது ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவரையும் இந்த ஜமாத் உலமா சபை நடத்தக்கூடிய இந்த சுதந்திர தின விழாவினுடைய கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் அனைத்து மக்களும், இதில் இஸ்லாமியர்கள் பங்கு என்று நான் இந்த இடத்தில் பிரித்து பேசவில்லை, நாம் அனைவரும் சேர்ந்துதான் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டோம். அதில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பும் சேர்ந்து இருக்கிறது. இந்த நாட்டிற்கென்று நம்மளால் முடிந்த அளவிற்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களை ஒரு கடமையாக உணர்ந்தால் போதுமானது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நம்மளால் முடிந்த அளவிற்கு பிளாஸ்டிக்கை தவிர்ப்பது, வீட்டிலே மழை தண்ணீரை சேமிப்பதற்குண்டான ஒரு வழியை ஏற்படுத்தி செய்வது, கழிவு நீரை பூமியில தங்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய பூமிக்கு அடியிலேயே கழிவு நீர் தேங்குவதற்கு உண்டான ஒரு வசதி ஏற்படுத்துவது, முடிந்த அளவுக்கு மரம் நடுறது. மரம் நடுதல் ஒரு எளிமை, ஒரு திமிங்கிலம் நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அது நீர்ல வாழக்கூடிய ஒரு மிருகம் தான். அதனால் அதனுடைய கழிவு பொருட்களை உண்டு வாழக்கூடிய நீர் தாவரங்கள் என்ன செய்கிறது? காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை குறைக்குது. அங்க குளிர்ச்சி ஏற்படுது, அங்க மழைக்கு காரணமாகுது. நீர் உள்ள மேகங்களை இழுத்து வரணும் சொன்னா அதற்கு முதல் காரணம் என்னவாக இருக்க வேண்டாம், அந்த இடத்துல குளிர்ச்சி இருக்கணும். குளிர்ச்சி இருந்தா தான் நீர் மேகங்கள் வரும். நீர் மேகம் வரணும்னா மரம் இருக்கணும். அப்ப மரத்தை நடுவது, மை யகரிஸ் கர்சன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய கியாமத்தை நெருங்கி விட்ட மனிதர் கையிலே விதை இருக்கிற என்று சொன்னால் ஒன்னு ரெண்டு நாள்ல வந்துருமே, மறுமை நாள் வந்துருமே, பயந்துகிட்டு இருக்க வேணாம். விதை இருந்தா நடுங்க. அதுல ஏதாச்சும் ஒண்ணு விளைச்சல் வந்து ஒரு விதையை ஒரு பறவை சாப்பிட்டால் அந்த நன்மை உங்களுக்கு சதக்காவாக கிடைக்கும். அந்த நிழலிலே யாரேனும் அமர்ந்தால் அவருக்கும் நன்மை கிடைக்கிறது, அந்த விதையை நட்டவருக்கு. எனவே மரம் நடுதலையும் மார்க்கம் எந்த விதத்திலும் சோலை போகவில்லை. உங்களை கொண்டு ஏதேனும் ஒரு பிரயோஜனம் கிடைக்கட்டும். அப்ப மரங்கள் என்பது கார்பன் டை ஆக்சைடை இழுக்கு, அதனுடைய உணவாக அல்லாஹ் தஆலா நம்முடைய கழிவாக்கி வச்சிருக்கான். பூமி அந்த இடம் குளிர்ச்சி அடையுது, குளிர்ச்சி பக்கம் மழை மேகம் இழுத்துட்டு வந்துடும். மழை மேகத்தை நம்மளால இழுக்க முடியாது. அப்ப நம்மளால முடிந்த அளவிற்கு நாட்டிற்கு நல்ல காரியங்களை செய்து விட்டு போக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் எல்லா மதத்தவர்களும் ஒன்று சேர்ந்து அதாவது பகலா விரோதங்கள் குரோதங்கள் இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து நாட்டை செழுமைப்படுத்துவதற்குண்டான நல்லதொரு வாய்ப்பை நம் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாம் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கலந்து கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதே நேரத்தில் மார்க்கத்திற்காக பணியாற்றக்கூடிய உலமா பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், எல்லைப்புறத்திலே பாதுகாக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், நம்மை பாதுகாப்பதிலேயே முழு கவனத்தை செலுத்திக் கொண்ட காவல்துறையினர்கள், அரசாங்க அதிகாரிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் சுதந்திர வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ். இப்பொழுது கொடியேற்ற கூடிய நிகழ்வு நடக்க இருக்கிறது. கொடியை ஏற்றி வைப்பதற்காக நமது ஊரைச் சேர்ந்த தற்போது பஹ்ரைனில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மௌலவி அல் ஹாஃபில் அபூபக்கர் காசிமி hajrath அவர்களை கொடியேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது சுதந்திர தின விழாவில் சிறப்புரையாற்றுவதற்காக மஸ்ஜிதுல் அன்சாருடைய தலைமை இமாம் அல் ஹாஃபில் மௌலவி சைஃபுத்தீன் கலிமி hajrath அவர்களை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் 79வது சுதந்திர தினத்தின் ஆரம்ப கட்டத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த நாளிலே இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், முதல் முதலில் ஆங்கிலேயர்களிடத்திலே எல்லா நாடுகளும் அடிமையாக இருந்தது. முதல் முதலில் இந்த விடுதலையை நுகர்ந்த நாடு, விடுதலையை பெற்ற நாடு இந்த இந்திய நாடுதான். இந்த இந்தியாவிற்கு அடுத்துதான் ஏனைய நாடுகள், கிட்டத்தட்ட 90 நாடுகள் விடுதலை பெற்றது என்று வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்தியா என்கிற இந்த பிரம்மாண்டமான கட்டிடம் என்பது, அந்த கட்டிடத்தினுடைய அஸ்திவாரமாக இந்த முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். கட்டிடத்தினுடைய சுவர்களாகவும் வர்ணங்களாகவும் அடித்தளமாகவும் அஸ்திவாரமாகவும் இந்த இஸ்லாமியர்கள் இருப்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது.
பொருளாதார உதவியா, போராட்டமா, ஆர்ப்பாட்டமா, பலவிதமான சட்ட ரீதியான சிக்கல்களா, எல்லா ரீதியிலும் இதற்கும் மேலாக உயிர் தியாகமா, எல்லா ரீதியிலும் முன்னோடியாகவும் முதன்மையாகவும் செயல்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். அந்த இஸ்லாமியர்களுடைய தியாகத்தையும் அந்த தியாக செம்மல்களையும் அந்த உயிர் நீத்த அந்த தியாக செம்மல்களை இந்த நாளிலே நினைவுபடுத்துவது என்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. வரலாற்று ஆசிரியர் குஸ்வந்த் சிங் என்று சொல்லக்கூடிய அந்த வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்வார், தேசிய எண்ணிக்கையை விட இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய தேசிய எண்ணிக்கையை விட, விகிதாச்சாரத்தை விட அதிகமானவர்கள் இந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு உயிர் நீத்தார்கள் என்று வரலாற்று கிதாபில் பதிவு, வரலாற்று அந்த பத்திரிகையில பதிவு செய்வார். வங்கதேசத்தை ஆட்சி செய்த சிராஜுத்தௌலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க Islam இந்த நாட்டிற்காக வேண்டி, இந்த தாயத்திற்காக வேண்டி போராடி தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த அந்த வரலாற்று செய்தியை நம்மால் மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அதே போல மைசூரை ஆண்ட ஹைதர் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், அவர்களை தொடர்ந்து திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அவர்கள் ஆற்றிய இந்த நாட்டிற்காக ஆற்றிய அந்த சேவைகளை ஒருபோதும் மறக்க முடியாது. திப்பு சுல்தான் அவர்களுடைய அந்த மரணித்த அந்த உடலை பார்த்து ஆங்கிலேயர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இனி இந்திய முழுக்க நமக்கு தான் சொந்தம். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உடலை பார்த்து ஆங்கிலேயர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது இனி இந்திய முழுக்க நமக்கு தான் சொந்தம் என்று கர்ஜித்தார்கள். அப்படி என்றால் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இந்த இந்திய நாட்டிற்காக அவர்கள் செய்த அந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் அவர்களுடைய தியாகமும் எண்ணில் அடங்காதது. அவர்களை தொடர்ந்து நிறைய தியாகிகள் இஸ்லாமிய வரலாற்றிலே, இஸ்லாமிய சிந்தனைகளிலே பதிவு செய்யப்படக்கூடிய நிறைய வரலாற்று நிகழ்வுகள். காந்திகளுக்கு மகாத்மா என்ற அந்த பட்டம் கொடுத்தது மஹமூது ஷேகுல் ஹிந்த் மஹமூது ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுடைய தலைமையிலே மௌலானா அப்துல் பாரி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள்தான் காந்தியடிகளுக்கு மகாத்மா என்று பட்டம் கொடுத்தார்கள். இந்திய வரலாற்றை எடுத்து பார்த்தால், இந்தியாவினுடைய வரலாற்று அந்த ஆய்வுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுடைய பங்கு அதிகமாக இருந்தது. முகலாய பேரரசர், கடைசி பேரரசர் பகதூர் ஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க கடைசி காலம் வரை ரங்கூன் சிறையிலேயே இருந்தாங்க. ஆரம்ப கட்டத்திலிருந்து கடைசி வரையும் அங்கேயே அவர்கள் வஃபாத்தானாங்க. வஃபாத்தான பொழுது அவர்களுடைய கல்லறையில், பகதூர் ஷா ரஹமத்துல்லா அலி அவர்களுடைய கல்லறையில் எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? முன்னாள் பிரதமர், மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவங்க கல்லறையில பதிவு செய்யப்பட்டிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? இவர்களுடைய தயவில் தான், இவர்களுடைய அந்த கடினமான உழைப்பின் காரணமாகத்தான் நாம் எல்லாம் சுதந்திர காற்றை நுகர்ந்து கொண்டிருக்கிறோம், நாமெல்லாம் இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த கல்லறை வாசகம் இன்றளவும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த முஸ்லிம்களுடைய பங்கு என்பது இந்த நாட்டிற்காக வேண்டி, இந்த தாயத்துக்காக வேண்டி அவருடைய பங்கு என்பது எண்ணில் அடங்காது. ஒரு மனிதன், இஸ்லாமிய மனிதன் ஈமானுக்காக வேண்டி, ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மற்றவர்களிடத்திலே போராடி அவன் மரணித்தால் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகிறான். அதே போல இந்த நாட்டிற்காக வேண்டி, இந்த நாடு அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும், அடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி மற்றவர்களிடத்திலே போராடி அந்த அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக ஒருவன் மரணித்தால் அதுவும் ஷஹீதுடைய அந்தஸ்து என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டித் தருகிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து வந்தார்கள். கடைசியாக ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிற்கு வந்து இந்தியாவிலே மூன்று பிரிவினரை அழைக்கிறாங்க. மூன்று பிரிவினர் வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க, சுதந்திரம் கொடுக்கிறோம் சொல்லி. அப்ப அந்த மூன்று பிரிவினர்களில் யார் யார் என்றால், காங்கிரஸ் சார்பாக ஒரு பிரிவினரும், முஸ்லிம்கள் சார்பாக ஒரு பிரிவினரும், அதே போல 542 சமஸ்தானங்கள் சார்பாக ஒரு பிரிவினரும் அழைக்கப்பட்டார்கள். அதில் காங்கிரஸ் சார்பாக அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கலந்து கொண்டார்கள். முஸ்லிம்கள் சார்பாக முஸ்லிம் லீக் தலைவர் முகமது அலி ஜின்னா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போல 542 சமஸ்தானங்கள் சார்பாக பீகார் நவாப் கலந்து கொண்டார்கள். மூன்று பேருமே பேச்சுவார்த்தைக்காக ஆங்கிலேயர்களிடத்திலே சென்ற அந்த மூவருமே முஸ்லீமாக இருக்கிறார்கள். எந்த வரலாற்று பதிப்புகள் சொல்லும்? யார் இப்பொழுது சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள்? எந்த ஊடகங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறது? அனைத்து ஊடகங்களும் இஸ்லாமியர்கள் செய்த அந்த தியாகங்களை மறைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கடமை, நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய இளைஞர்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாமிய உணர்வை ஊட்டி வளர்க்க வேண்டும். இந்த நாட்டினுடைய பற்றை அவர்களுக்கு ஊட்டி வளர்க்க வேண்டும். உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை அவர்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். இஸ்லாமிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, மக்த மதரசா, பெரிய பெரிய மதரசாக்களில் சுதந்திரத்துக்காக போராடிய அந்த அண்ணல்களை பற்றி நாம் பாடங்களை அவர்களுக்கு நடத்த வேண்டும். அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த Islam த்துக்காக பாடுபட்ட அனைத்து செம்மல்களுடைய அந்த தியாகங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ். hajrath அவர்கள் நமக்கு அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நம் மக்களுக்கு ஈமானிய உணர்வோடு இந்த மண்ணிலே வாழ்வதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளையும் தந்தருள்வானாக. இப்பொழுது நன்றுரை வாசிப்பதற்காக மௌலானா மௌலவி முஸ்ஸமில் ஹசனி hajrath அவர்களை நன்றி உரை வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 79வது சுதந்திர தினத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக நிகழ்த்தி முடிப்பதற்கு தௌஃபீக் செய்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இங்கே வருகை தந்து முன்னிலை நிறுத்தி விழாவை சிறப்பித்த உலமா பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், பொதுமக்கள், சகோதர சமயத்தவர்கள் அத்தனை பேருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களோடு நன்றியை தெரிவித்து நிகழ்வினை நிறைவு செய்கிறோம். ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது துஆ ஓதப்படும். அதைத் தொடர்ந்து கீதமும் நிகழ்த்தப்படும். அதற்கு பின்னால் கூட்டம் கலைந்து செல்லலாம். hajrath.
இந்த சிறப்பான நிகழ்வுக்கு இறுதி முத்தாய்ப்பாக கம்பம்மா நகர வாவர் பள்ளிவாசல் ஜமாத்தின் தலைமை இமாமும் tamil மாநில ஜமாத்துல் உலமாவின் துணைத் தலைவரும் மௌலானா மௌலவி அலாவுதீன் மிஸ்பாய் hajrath அவர்கள் துவா ஓதி நிறைவு செய்வார்.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا والصحة والسلامة في ديننا ودنيانا، وكن لنا وليا وحفيلا، وكن لنا وليا وحفيلا، وكن لنا وليا وحفيلا. اللهم أعز Islam والمسلمين. اللهم أعز Islam والمسلمين. اللهم أعز Islam والمسلمين وأذل الشرك والمشركين. فانصرنا على القوم الكافرين. فانصرنا على القوم الماكرين. فانصرنا على القوم المنافقين. فانصرنا على القوم المشركين. فانصرنا على القوم اليهود والنصارى. اللهم باعد بيننا وبين خطايانا كما باعدت بين المشرق والمغرب. اللهم نقنا عن الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
இப்பொழுது தேசிய கீதம் இசைக்கப்படும்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
सारे जहां से अच्छा
டீ ஏதாவது குடிக்கலாம், டீ குடிக்கலாம்.
நான் குடிச்சிட்டு நீங்க குடிங்க.
हिंदुस्तान हमारा हमारा, सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलिस्तां हमारा हमारा। से अच्छा हिंदुस्तान हमारा, हम बुलबुलें हैं इसकी, ये गुलिस्तां हमारा हमारा, सारे जहां से अच्छा। पर्वत वो सबसे ऊंचा, हम साया आसमां का। पर्वत वो सबसे ऊंचा, हम साया आसमां का। वो संतरी हमारा, वो पासबां हमारा हमारा, सारे जहां से अच्छा हिंदुस्तां हमारा हमारा, सारे जहां से अच्छा। गोदी में खेलती।